இந்த வைட்டமின் குறைபாடு விந்தணுக்களின் எண்ணிக்கையை குறைக்குமாம், உங்களுக்கு தெரியுமா? சோதனையில உங்களுக்கு பாத்தீங்கன்னா விட்டமின் பி டுவெல் குறைபாடு இருக்கிறது தெரிய வந்துச்சுன்னா சப்ளிமெண்ட்ஸ் மூலமா இந்த குறைபாட்டை சரி பண்ணுங்க. மேலும் கடுமையான விட்டமின் குறைபாட்டை எதிர்கொண்டீங்க அப்படின்னா டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு விட்டமின் பி டுவெல் ஊசி கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். தூங்கி முழுமையா ஓய்வெடுத்ததுக்கு அப்புறமா கூட நீங்க எப்பவுமே டயர்டா இருக்க மாதிரி ஃபீல் பண்றீங்களா? இது வெறும் சோம்பேறித்தனம் கிடையாதுங்க. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா உங்களுக்கு விட்டமின் பி டுவெல் குறைபாடு இருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்க மனசோர்வு மாதிரி மனநல பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டிருந்தா அதுக்கும் இந்த விட்டமின் பி டுவெல் குறைபாடு காரணமா இருக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. பெரும்பாலுமே இந்த விட்டமின் வந்து சைவ உண அசைவ உணவுகள்ல இருக்கிறதா சொல்றாங்க. இறைச்சி, முட்டை, பால் இந்த மாதிரி விலங்குகள் சார்ந்த உணவுகள்ல இது இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியான ஒரு ஆய்வுல சைவ உணவு சாப்பிட்றவங்கள ஐம்பது சதவீதம் பேருக்கு விட்டமின் பி டுவெல் குறைவா இருக்கதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விட்டமின் பி டுவெல் அப்படின்றது ஆண்களுடைய ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு உதவுறது மட்டும் கிடையாதுங்க. அவங்களுடைய உடல், மனம், ஹார்மோன் இந்த ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுலயுமே முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த விட்டமின் குறைபாட்டை நீங்க எப்பவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இதனுடைய அறிகுறிகளை கவனிச்சுக்கிட்டே வாங்க. தொடர்ந்து உங்களுக்கு பலவீனம், சோர்வு, உணர்வின்மை, கை கால்கள்ல கூச்சமின்மை, கவனம் செலுத்த இயலாமை, நினைவாற்றல், மஞ்சள் காமாலை இதனுடைய அறிகுறிகளா இது இருக்கு. இதை கவனிக்காம அலட்சியமா இருக்காதீங்க. இந்த விட்டமின் பி டுவெல் குறைபாடு இருந்ததுன்னா உடனடியா உங்க உணவுல விட்டமின் பி டுவெல் நிறைந்த உணவுகளை சேர்த்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு இறைச்சி, அதாவது கோழியுடைய இறைச்சி, முட்டை, பால் பொருட்கள், ஆஹ் பால் பொருட்கள்னா சீஸ், தயிரையும் நீங்க வந்து சேர்த்துக்கலாம். மேலும் ஏதாவது சோதனையில உங்களுக்கு ஆஹ் குறைபாடு இருக்கிறது தெரிய வந்துச்சுன்னா சப்ளிமெண்ட்ஸ் கூடமா நீங்க எடுத்து இதை வந்து சரி பண்ணிக்கோங்க. டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.